பொதுமக்களிடம் கடுமையாக நடந்து கொள்ளும் அரசு அலுவலர்கள் மீது கடும் நடவடிக்கை. திருச்சி மாவட்ட ஆட்சியர் எச்சரிக்கை. திருச்சி ரோட்டரி சங்கம் மற்றும் ஹேக்ரஸ் ஸ்கேட்டிங் கிளப் சார்பில் திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் நடந்த போதை பழக்கத்திற்கு எதிரான ஸ்கேட்டிங் விழிப்புணர்வு பேரணியை திருச்சி மாவட்ட ஆட்சியர் பிரதீப்குமார் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த ஸ்கேட்டிங் விழிப்புணர்வு பேரணியானது திருச்சியில் துவங்கி சென்னையில் நிறைவடைகிறது. மேலும் இந்த ஸ்கேட்டிங் விழிப்புணர்வு பேரணியில் 3.5 வயது முதல் 28 வயது வரை உள்ள 70 ஸ்கேட்டிங் வீரர் வீராங்கனைகள் பங்கேற்றனர். மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தொடங்கிய இந்த 3 நாள் ஸ்கேட்டிங் விழிப்புணர்வு பேரணி பெரம்பலூர், உளுந்தூர்பேட்டை, திண்டிவனம், செங்கல்பட்டு, அம்பத்தூர் வழியாக சென்னை சென்று நிறைவடைகிறது. இந்த நிகழ்ச்சிக்கு பின் திருச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரதீப்குமார் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில் கூறியதாவது:
இன்று வேர்ல்டு டொபாக்கோ டே. ஸோ அந்த போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி வந்து மாணவர்களுடன் சேர்ந்து ரோட்டரி கிளப் மற்றும் மாவட்ட நிர்வாகம் சேர்ந்து ஒரு ஸ்கேட்டிங் வந்து சென்னை வரைக்கும் வந்து கொண்டு போகிறதுக்காக ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்துள்ளோம். போதைப்பொருள் விழிப்புணர்வை வந்து மாணவர்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்காக, அவர்களுக்கு ஒரு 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 போதைப்பொருளுடைய தீமையை பற்றி எடுத்து சொல்வதற்காகவும் இந்த பேரணி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நீண்ட தூர பயணம், வழிநெடுக்க இருக்கக்கூடிய மக்களிடம் இதனை பற்றி எடுத்து சொல்ல வேண்டும். அவர்கள் வந்து போதைப்பொருள் பயன்படுத்துவதன் மூலம் ஏற்படக்கூடிய தீமைகளை வந்து எடுத்து சொல்ல வேண்டும். அதற்காக இந்த ஒரு ஸ்கேட்டிங் ப்ரோக்ராம் வந்து ஏற்பாடு செய்திருக்கும். அங்கே செல்லக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நிச்சயம் அவர்கள் சென்னையை சென்றடையும் பொழுது பெருவாரியான மக்களிடம் அவர்கள் விழிப்புணர்வை ஏற்படுத்தி இருப்பார்கள். அது நிச்சயமாக ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஒரு வீடியோ வந்து நம்மளுடைய மாவட்டத்தில் ஒரு வைரலாக போயிட்டு இருந்தது. ஸோ பொதுமக்களிடம் ஒரு வாக்குவாதத்தில் ஈடுபட்டு அவர்களிடம் பணம் கேட்பதாக அரசு அலுவலர்களுக்கு பொதுவான ஒரு வேண்டுகோள், பொதுமக்களிடம் நான் பண்பாக நடந்து கொள்ள வேண்டும். பொதுமக்கள் வந்து அவர்களுடைய குறைகளை வந்து கேட்பதற்காக நம்முடைய அலுவலகங்களுக்கு வருகிறார்கள். ஸோ அப்படி வரும்பொழுது அவர்களை வந்து உட்கார வைத்து அவர்களிடம் நீங்கள் அன்பாக பேசி அவர்களுக்கு என்ன தேவை என்பதனை முதலில் புரிந்து கொள்ளுங்கள். அவர்களிடம் கடுமையாக நடந்து கொள்ள வேண்டாம். நிறைய வேலை பளுக்கள் இருக்கும் அரசு அலுவலர்களுக்கு, நான் அதை குறை சொல்லவில்லை. நிறைய வேலை பளு இருந்தாலும் கூட வருகின்ற பொதுமக்களுக்கு அவர்களுக்கு உண்டான பதிலை வந்து நாம் சொல்ல வேண்டும். அவர்களுக்கு தீர்வு காண்பது என்பது அடுத்தது. முதலில் அவர்களிடம் அன்பாக நடந்து கொள்ள வேண்டும், பதிலை அவர்களுக்கு தெளிவாக சொல்ல வேண்டும். இதன் மூலம் அரசு அலுவலர்கள் அனைவருக்கும் நான் தெரிவித்துக் கொள்வது, பொதுமக்களிடம் கடுமையாக நடந்து கொள்ள வேண்டாம். இப்படி இது போன்ற வீடியோக்கள் வந்து இன்னொரு வாட்டி நிச்சயமாக வராது. இந்த மாதிரியான அலுவலர்கள் நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதனை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.